தீபக் சேஃப் கேம் விளையாடுறாரு, ரொம்ப ரொம்ப ஹார்ஷாக இருக்கார் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அக்யூசேஷனை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய வர்ஷினி வெங்கட் அவர்கள் வந்து வச்சிருக்காங்க. சொல்லப்போனால் பயங்கரமாக அழுதுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக தீபக் அவர்கள் வந்து நிஜமாகவே சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய ஹார்ஸான ஒரு பிளேயர் தான். எப்போல்லாம் வந்து கரெக்டாக கட் பண்ணணுமோ கச்சிதமாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருப்பார். அண்ட் மூஞ்சுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தப்புனா தப்புன்னு சொல்லிடுவார், சரினா சரின்னு சொல்லிடுவார். அப்படி ஒரு பயங்கரமான ஒரு ஹார்ஷான ஒரு பிளேயர் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி எனக்கு வந்து பயங்கரமாக ஹோப் கொடுக்கணும், சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் வந்து பார்க்கல தீபக் கிட்டேருந்து. பட் எந்த இடத்துலலாம் வந்து அமைதியாக இருக்கணுமோ அந்த இடத்துலலாம் ரொம்ப அமைதியாக வந்து இருந்திருக்காரு. எந்த இடத்துலலாம் பேசணுமோ ஸ்கோர் பண்ணணுமோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர ஸ்கோரிங்காக வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி அவர் எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய ஒரு தருணமாக வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு வாரம் வந்து அமைஞ்சுது. அந்த ஒரு வாரத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது வந்து அருண் பிரசாத் அவர்கள். ஆக்சுவலாக அந்த மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கில்டு லேபர், அதுக்கப்புறம் லேபர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதை பேசி அது பெருசாகி அது டிபேட்டபிளாக மாறி என்னதான் தீபக் பக்கம் சரியாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல வந்து நிஜமாகவே அவர் எக்ஸ்போஸ் ஆக தான் ஆரம்பித்தார். சொல்லப்போனால் அருண் பிரசாத்தை வந்து பயங்கரமாக வந்து பேசினார். சொல்லப்போனால் டுஸ்டர் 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 அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், அவர் வந்து கலாய்க்கிற விதமாக சில விஷயத்தை வந்து பேசுகிறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு தான் வந்திருந்தார். எங்கே எக்ஸ்போஸ் ஆகிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி சடனாக போய் வந்து ஒரு சாரி கேட்டார். இது வந்து தப்பாக வெளியில் போயிடும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக வந்து இருந்துட்டு இருந்தார். பட் அந்த வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் தீபக்கை பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சைலண்ட்டாக நிதானமாக பொறுமையாக ஒரு கேமை வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணிட்டு அப்படியே வந்து போயிட்டு இருந்தார். ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃபர் கேம் அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. பட் மேபி அவருடைய ரியாலிட்டியோட அதுவாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஆனால் அது அவர் தான் சொல்லணும், நான் வந்து ஒரு சேஃப் கேம் வந்து விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது அவங்கவுங்களுடைய மனநிலையை பொறுத்து தான். ஒரு சில வாரங்கள் ஒரு சில பிளேயர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து விளையாடுவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. அதே ஆட்கள் வந்து அடுத்த வாரம் வரும்போது பயங்கரமாக விளையாடுவாங்க, சும்மா இருந்தவங்க. அதே மாதிரி பயங்கரமாக விளையாடுனவங்க சும்மா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறது தான். இப்போ வர்ஷினி வெங்கட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க வந்து நான் உங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டா நீங்கள் பயங்கரமாக கன்னிங்காக ஒரு கேம் ப்ளே பண்ணிட்டுருக்கீங்க, ஹார்ஷாக ஒரு ப்ளே பண்ணிட்டுருக்கீங்க, சேஃபாக வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணிட்டுருக்கீங்க, நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அக்யூசேஷன் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறாங்க. அது எல்லாருக்குமே ஒரு மாதிரி தான் இருக்குது. என்னடா இது தீபக் அவர்களை போய் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. அப்போது வந்து மறுபடியும் வர்ஷினி கிட்ட போய் அருண் அதுக்கப்புறம் ரயான் இவங்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லைடா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அவர் உண்மையாகவே ஆஷான ஒரு கேம் தான் விளையாடுறாரு, சேஃபரான ஒரு கேம் தான் வந்து விளையாடிட்டு இருக்காரு, நீங்கள் அவரை வந்து நம்பாதீங்க, நாங்கள் வேணால் ஒரு மோசமான கேம் விளையாடலாம், நாங்கள்லாம் அப்படி தான், ஆனால் அவர் வந்து அப்படி தான் விளையாடுறாரு அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ தூரம் வந்து பிரச்சனையாக மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் தீபக்கை பற்றின புரிதல் என்ன இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.